எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே.
யூகேல இப்போல்லாம் சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நல்ல வெயிலாக இருக்குது. இந்த கிளைமேட்டோடு நம்ம இன்றைக்கி என்ன சமைச்சோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ரொம்ப சிம்பிளாக தான் சமைச்சேன். அதுவும் புளிக்குழம்பு தான். சரி, இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு வைக்கலாம், எப்போவுமே நான்வெஜ் தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு புளிக்குழம்பு தான் செஞ்சுருந்தேன். இது வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த விலாகு, நான் இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ வெயிலாக இருக்குது, நல்லா காற்றும் அடிச்சது. இந்த கிளைமேட்டை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் அப்படி இருந்தது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்சோடனே நான் ஃபஸ்ட்டு பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் முதல்ல ரைஸ் வேக வச்சுருவேன். ஏன்னா ரைஸ் வெந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இங்கிட்ட ஒரு சைடில் நம்ம குழம்பு வச்சிடலாம். அதுக்கப்புறம் இது பால் குக்கரில் வைக்கிறனால சீக்கிரமே வந்து சூடாயிரும், ரொம்ப நேரம் சூடாகவும் இருக்கும். நீங்கள் வேணால் பால் குக்கரில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கிரும், கீழே சிந்திரும், அந்த மாதிரி டென்ஷன்லாம் இல்லை. இது வந்து நான் வறுக்கிறதுக்காக முதல்ல எல்லாமே எடுத்துகிட்ருக்கேன். மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சோண்டு காஞ்ச மிளகாய் ஒரு 4 சேர்த்துக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம பெப்பர் சேர்க்குறனால கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். கொஞ்சம் சீரகம். நான் எல்லா மசாலாவுமே இப்படி வறுத்து தான் அரைச்சி செய்வேன். ஏன்னா நான் இந்த குழம்பு பொடி அதெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்க மாட்டேன். ரொம்ப இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே எனக்கு அரைச்சி சேர்க்குறது தான் எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி இந்த கருவேப்பிலை பவுட்ரு, கருவேப்பிலை உங்கள்கிட்ட முழுசாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, என்கிட்ட முழுசாக இல்லை. அதனால் மிளகு, சீரகம், கருவேப்பிலை பவுடரு, அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு நல்லெண்ணெய். அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக ரோஸ்ட் பண்ணணும். அதோட அது கூட கொஞ்சோண்டு ஆனியன், இதெல்லாம் நான் மொத்தமாக சேர்த்தே வந்து வதக்கிடுவேன். வதக்கி மொத்தமாக சேர்த்து அரைச்சிருவேன். இப்போ குழந்தைங்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, அதனால் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக சமைக்கிற மாதிரி இருக்குது. நான் என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அது ஒரு அரை வெங்காயம் சேர்த்தாலே போதும். எனக்கு வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால நான் அரை வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்கள்ட்ட சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் ஃபுல்லாக கூட சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது கூட ரைஸையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்பப்போ, ஏன்னா அது பொங்கி ஊற்றிரும். அதனால் நாங்கள் குக்கரில் தான் வந்து ரைஸ் வடிக்கிறது. வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கணும். வெள்ளைப்பூண்டு அரைச்சி சேர்க்கும்போது இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும். தாளிக்கும் போதும் நீங்கள் வேணால் சேர்த்துக்கிறலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி வெள்ளைப்பூண்டு எல்லாம் வதக்கி சேர்த்தோன்னா பூண்டு குழம்பு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும்தான் போட்டு வைக்கிறேன். அது கூடவே புளி சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிட்டேன். ஊற வச்சு இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்கிறது, அதனால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் வதக்கிடுவேன். கொஞ்சம் தக்காளி ஒரு ஆஃப் தக்காளி சேர்த்தாலே போதும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், வீடே வாசமாக இருக்கும். இது கூட நான் கொஞ்சோண்டு மிக்சி ஜாரில் என்கிட்ட மல்லி தனியாக இல்லாதனால, முழுசாக இல்லாதனால பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு முழுசாக இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்து ஃப்ரை பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ அவ்வளோதான், நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ தாளிக்க போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டு அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டு அந்த ஆயிலே ஃப்ரை பண்ணிடணும். நான் ஏற்கனவே வெங்காயம் சேர்த்துட்டேன், அதனால் சேர்க்கலை. நீங்கள் வெங்காயம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் வேக வைக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் வேணுன்னா சேர்த்துக்கலாம். நான் அரைக்கும் போதே மஞ்சத்தூளும் சேர்த்துட்டேன். சைட் பை சைடாக முட்டையும் வேக வச்சுட்டேன். அன்றைக்கி 2 முட்டை தான் இருந்தது வீட்டில், அதனால் 2 முட்டை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஹஸ்பண்டுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை மூடி போட்டு வேக வச்சோன்னா நல்லா சூப்பராக வெந்துடும். அதுக்கடையில் நான் பாசிப்பயிறு கஞ்சி இன்றைக்கி செய்யலான் இருந்தேன். அது குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்தி. நீங்கள் வேணால் செஞ்சு கொடுங்க, நல்லா வெயிட்டும் கெயின் ஆகும், பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கும் இது ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாசிப்பயிறு வறுக்கிறதுக்கு முன்னாடி அரிசி கொஞ்சோண்டு வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 1/4 டம்ளர் அரிசி வறுத்து எடுத்துக்கிட்டு 1 டம்ளர் வந்து பாசிப்பயிறு நல்லா சூடு ஏறி வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்து வச்சுக்கிற வேண்டிதான். அதுக்குள்ளே அந்த பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. அந்த புளிக்குழம்புக்கு பேஸ்ட்டு நான் வறுத்து வச்சதில்ல அது எல்லாத்தையும் இப்போ கொதிச்சு அது நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கிட்டு கிளறி விட்டுற வேண்டியதான். கொஞ்சோண்டு உப்பு போட்டோன்னா புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். உப்பு போட்டு மூடி வைக்கணும். மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரத்தொட்டிக்கும் கொதிக்க விடணும். இப்போ இந்த பாசிப்பயிரை நல்லா வறுத்துடணும். வாசம் வரத்தொட்டிக்கும் வறுத்தணும், கருக விட்டுறக்கூடாது. கலர் இருந்தால் இந்த மாதிரி சேஞ்ச் ஆனோடனையும் அரிசி கூட இந்த பயிரையும் சேர்த்து 1 2 பொடி பண்ணிடணும். இந்த மாதிரி ஃபுல்லாக பவுட்ரு பண்ணிடக்கூடாது. அது சாப்பிடும்போது வாயில் தட்டுப்பட்டால் தான் நல்லாயிருக்கும். பவுடர் ஆக்கினோன்னா அது வந்து கூழ் மாதிரி ஆயிரும். இதில் ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். 5 டம்ளர் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த பவுடரை கொட்டி மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். அடுப்பில் வச்சுட்டு இந்த பவுடரை சேர்த்து நான் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் 1 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அதுக்கிடையில் இந்த அப்பளம் பொரிக்கலான்னு பார்த்தேன். இந்த மாதிரி யாரெல்லாம் அப்பளம் பொரிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து இங்கே எண்ணெயில் ஊற்றி பொரிக்க மாட்டேன், அவசரத்துக்கு இதில் தான் வச்சுப்பேன். ஆனால் இதில் வைக்கக்கூடாது தான், எமர்ஜென்சிக்காக வச்சுக்கிட்டேன்.
இப்போ பாருங்கள் எந்த மாதிரி ஃப்ரை ஆகி வருதுன்னு. ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் வச்சு எடுத்தால் போதும், அப்பளம் ரெடி ஆயிரும். ஏர் ஃப்ரையரில் வைக்கிற மாதிரி தான், மைக்ரோவனில் 30 செகண்ட் வச்சு எடுத்தாலே நல்லா ஃப்ரை ஆயிரும். அதுக்கடையில் அந்த குழம்பையும் வந்து பார்த்துக்கிட்டேன். இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். தேங்காய் பால் சேர்த்ததுனால வெள்ளை கலரில் இருக்குது. ஒரு டம்ளர் தான் சேர்த்துருக்கேன், நிறைய சேர்க்கல தேங்காய் பால். 4 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அது பாயில் ஆகி வரட்டும். சூடாயிருச்சு. இப்போ அந்த பவுடரையும் அரைச்சி வச்சதையும் கொட்டி கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கிண்டிட்டு அதுக்கப்புறம் வெயிட் போட்டு விசில் போட்டு வச்சிட வேண்டியதான். ஒரு 5 விசில் வந்தாலே போதும். 5-6 விசிலே நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான். நல்லா கிண்டிட்டு மூடி வச்சுட்டேன். 2 ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் பூண்டு சேர்த்தா சூப்பராக இருக்கும். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கிட்டா செம்ம சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ பாருங்கள் அப்பளம் எப்படி ரெடியாகி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக ரெடியாகி வந்துருச்சா. அவ்வளோதான். வெளியில் கிளைமேட்டு செம்மையாக இருந்துச்சு இன்றைக்கி. பாருங்கள் அப்பளம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆயிலில் பொரிக்கிற அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். டேஸ்ட்டில் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இருக்காது. அவ்வளோதான், அப்பளமும் ரெடி ஆயிடுச்சு. அப்பளம், புளிக்குழம்பு, முட்டை. இன்றைக்கி தான் இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி நான் செஞ்சேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அந்த உளுந்து இல்லை பாசிப்பயிறு. இது உளுந்துலையும் செய்யலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாசிப்பயிறு அரிசி போட்டு பண்ணுறது. வெல்லமும் ரெடி பண்ணிட்டேன். ஒரு டம்ளர் பாசிப்பயிருக்கு 1 டம்ளர் வெல்லம் சேர்த்தா போதும். உங்களுக்கு குறைவாக வேணுன்னா குறைவாக சேர்த்துக்கலாம். இதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது, அதனால நான் வந்து வெல்லம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக தான் இருக்கும், அதிகம்னு சொல்ல முடியாது, கரெக்டாக தான் இருக்கும். அவ்வளோதான். அது கூட கொஞ்சம் ஃப்ரூட்ஸ். இதுதான் இன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.